இதே என் வீட்டுக்காரமா ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன் ஒரு கோடு போட்டு அந்த பக்கம் என் ஒய்ஃபோட வாழ்க்கை இந்த பக்கம் என்னுடைய திவ்யா கல்லட்சியோட வாழ்க்கை பேசுறீங்களா இதே மாதிரி உங்க கூட்டிட்டு வந்தா ஒய்ஃப் கூட்டிட்டு வராங்க நீங்க ஒத்துப்பீங்களா அது அது எப்படி எப்படி எனக்கு கிடைச்ச ஒய்ஃப் அப்படி எனக்கு கிடைச்ச ஒய்ஃப் என்ன சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே சரிங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை அவங்களுக்கு ஒய்ஃப் கூட்டிட்டு வந்துட்டாங்கங்க எனக்கு ஒரு காத்தி இருக்காங்க இதே மாதிரி ரெண்டு காத்தியும் சேர்ந்து வாழலாம்னு கூட்டிட்டு வந்தா என்ன பண்ணுவீங்க அதாவது நான் என் பையனுக்கு அறிவுரையா தான் சொல்லி வளர்ப்பேன் அதாவது நான் அப்பா பண்ண தப்பா பண்ணாத இப்ப வந்து என்னைய வந்து உங்க பாட்டி வந்து வற்புறுத்தினதுனால உங்க அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிட்டேன் வற்புறுத்தாம இருந்திருந்தா நான் திவ்யா கலர்ச்சியை தான் கல்யாணம் பண்ணேன் எத்தனை வயசு எத்தனை வருஷம் வரவே நானும் காத்திருந்திருப்பேன் எங்கள் வீட்டில் சொன்னாங்க ரொம்ப வற்புறுத்துறாங்க அதனால என் ஒய்ஃப் என்ன கல்யாணம் பண்ணி ஆனால் என் ஒய்ஃபு எனக்கு என் லவ்வருக்கு என் என்னுடைய நான் திவ்யா கலர்ச்சியை நான் கல்யாணம் பண்ணாலும் அவங்க தனியாக போய் கூட வாழ்கிறா கூட வாழணும்னு தான் சொல்கிறாங்க அது ரொம்ப தப்புங்க அவங்க நிலமையில இருந்து நினச்சி பாருங்க அது சரி அதுக்காக என் காதலை விட்டு கொடுக்க முடியுங்களா அவங்க எனக்காக திவ்யா கலாச்சி எனக்காக இன்னும் வாழாமல் இருக்காங்களே அதுக்கு என்ன சொல்றதுங்க இன்னும் யாரையுமே கல்யாணம் அவங்க உங்களுக்கு கூட தான் வேணுன்னு சொல்லிட்டு நீங்கள் எதை வச்சு நம்புறீங்க இன்ன வரைக்கும் காத்துட்டு காத்துட்ருக்காங்களா அதுவே போதுமே கண்டார் கார்த்தி கண்டார் ஒளித்தின்னு எனக்காக காத்துட்டு இருக்காங்களே இன்னைக்கு கிட்ட இல்லாத பணமா தனியா வீடு கட்டிட்டாங்க நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க இதுக்கு மேல என்ன வேணும் நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க மாசம் நான் மாசம் என்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க ஆனா நிறைய வீடியோ எல்லாம் போடுறீங்களா என்னமாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்க சப்ஸ்கிரைபருக்கு வந்து கோல்டு காயின் வாங்கி தரீங்க டபரா செட் வாங்கி தரீங்க கேமரா நான் சப்ஸ்கிரைப் பண்றேன் எனக்கு ஏதாச்சும் வாங்கி தரீங்க கட்டாயம் வாங்கி கொடுக்குறேன் நீங்க பண்ணுங்க உங்களுக்கு நான் கட்டாயமா நான் வாங்கித் தரேன் என்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க கட்டாயம் உங்களுக்கு நான் வாங்கித் தரேன் இல்லாதவர்களுக்கு நான் வந்து பிறந்ததுல இருந்தே வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன் எனக்கு விவரம் தெரிஞ்சதுல நான் வந்து உங்களுக்கு எப்படி அவ்வளவு காசு வருது நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்றீங்க ஆனா நீங்க செலவு பண்றது பார்த்தா பயங்கரமா வீடியோலாம் எல்லாம் இல்ல நிஜமா உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றீங்களா அது வீடியோவே போட்டுட்டு இருக்கேனே என்னுடைய வீடியோவே போட்டிருக்கேன் அதாவது கொடுத்தது வந்து அவங்க வந்து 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 சொல்லிட்டாங்க சரி கொடுத்துட்டு வந்துட்டேன் இந்த திருச்சி ஒரு பொண்ணுக்கு வந்து உதவி பண்ணிட்டு வந்தேன் ஆறு வயசு பொண்ணு மனநல பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வந்து வீடியோ எடுத்துக்கோங்க நாங்க அவங்களுக்கு எல்லாம் நான் வீடியோ எடுத்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியிலையும் என்னுடைய யூடியூப் சேனல்லயும் நான் போஸ்ட் போட்டிருந்தேன் இதுல வந்து கன்னியாகுமரியில் கோல்டு காயின் கொடுத்துருந்தேன் அவங்க பேர் வந்து கவிதா அங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன் நல்ல நல்ல வீடியோஸ் போடுறீங்க நான் அதை ஒத்துக்குறேன் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்க ஹேண்டிகாப் பீப்புளுக்கு போய் ஹெல்ப் பண்றீங்க சில குழந்தைங்களுக்குலாம் போய் ஹெல்ப் பண்றீங்க அது ஓகேங்க நீங்க இந்த மாதிரி வீடியோ போட சொல்ல உங்களுக்கு மேலே ஒரு பேர் வருது இல்லை இதை வந்து நீங்க இந்த மாதிரி பண்ணி ஏன் கெத்துக்கிறீங்கன்னு சொல்றாங்க அது நாங்கள் கெடுத்துக்கிறது இல்லைங்க இது வந்து உதவி பண்றது வந்து என்னுடைய இயல்பு அது வேற கேட்டகரி லவ்ங்கிறது வேற லவ் நான் உதவி பண்றது வேற சரிங்களா அதையும் இதையும் வந்து குழப்பிக்கவே வேண்டாம் என் லவ் ஸ்டோரியும் நான் உதவி பண்றதையும் போடுவேன் இப்ப கூட அடுத்து ஹோமுக்கு வந்து என் திவ்யா கலர்ச்சி உதவி பண்ண போறான் ஹோம் வச்சிருக்கீங்க அவங்க வேற பக்கம் உதவி பண்றாங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்க இது உங்களுக்கு தேவை இல்ல ஒழுங்கா உங்க வைஃபையும் குழந்தையும் பாத்துக்கோங்க திவ்யா கலைச்சி வீடியோ இனிமே போடாதீங்க அவங்க அவங்க வேலையை பாத்துட்டு போட்டோம் நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு தான் நான் சொல்றேன் ஓகேங்க நீங்கள்லாம் சொல்கிறீங்க நான் கட்டாயம் அதை வந்து ஏற்றுக்கிறேன் இந்த வீடியோலையும் சொல்லிக்கிறேன் திவ்யா கல்லட்சி என்னை மறந்துட்டு இந்த கண்டாருவில்காரியத்தையை மறந்துட்டு நீயும் வேறு கல்யாணம் பண்ணிக்க நிம்மதியாக இரு நான் உன் லைனில் டிஸ்டர்ப் பண்ணல நீயும் வந்து கார்த்தின்னு வீடியோ போடாத உன் லைஃபை பார்த்து ஹாப்பியாக இரு நான் இங்கே ஹாப்பியாக தான் இருக்கேன்